ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லோருமே ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த T N P S C Group Four recruitment two thousand twenty four Tamil Nadu அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் தற்போது குரூப் ஃபோர் வேலைவாய்ப்பு அறிவிப்பை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த tnpsc ஆட்சேர்ப்பு ஆன்லைன் முறையில் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. வெளியான tnpsc Group four அறிவிப்பில் ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு காலியிடங்கள் நிரப்பப்பட உள்ளதாக தெரிய வருகிறது. இந்த காலியிடங்கள் யாவும் கிராம நிர்வாக அலுவலர், அதாவது V A O, typist, steno typist, junior assistant, bill collector, வழக்காப்பாளர், வழக்கண்காணிப்பாளர், ஓட்டுநர் மற்றும் தனி உதவியாளர் ஆகிய பணியிடங்களுக்கு நிரப்பப்பட உள்ளன. ஆதலால் அனைவரும் அப்ளை பண்ணுங்கள். தமிழ்நாடு வேலைகளை தேடும் விண்ணப்பதாரர்கள் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆன்லைனில் பதிவு செய்யலாம். tnpsc வேலை காலியிடங்களுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்க கடைசி தேதி பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகும். tnpsc கொடுக்கப்பட்டுள்ள பதவிகளுக்கு தகுதியான மற்றும் தகுதியான விண்ணப்பதாரர்களை ஆட்சேர்ப்பு செய்ய எழுத்துத் தேர்வுகள் நடத்த உள்ளது. இந்த tnpsc Group four recruitment தேர்ந்தெடுக்கப்படும் விண்ணப்பதாரர்கள் தமிழ்நாட்டில் ரூபாய் எழுபத்தைந்தாயிரத்தி தொள்ளாயிரம் வரை சம்பளத்துடன் நியமிக்கப்படுவார்கள். tnpsc Tamil Nadu ஆட்சேர்ப்பு வரவிருக்கும் tnpsc அறிவிப்பு, தேர்வு பட்டியல், தகுதி பட்டியல், முடிவு, T N P S C Group Four qualification, Group Four exam, apply last date ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, how to apply T N P S C Group Four போன்ற கூடுதல் விவரங்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் கிடைக்கும். tnpsc காலியிட அறிவிப்பு மற்றும் ஆன்லைன் விண்ணப்ப இணைப்பு கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை கிளிக் பண்ணி போய் பாருங்கள். இந்த தேர்வு தமிழ்நாடு பொது சேவை ஆணையம் என்ற நிறுவனத்தால் நடத்தப்படுகிறது. வேலைவாய்ப்பின் வகை பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு. தேர்வு பார்த்தீங்க அப்படின்னா Combined Civil Service Examination four என்ற ஆணையத்தால் நடத்தப்படுகிறது. இதனால் தேர்ந்தெடுக்க பணிகள் என்னென்ன அப்படின்னா கிராம நிர்வாக அலுவலர், அதாவது V A O, typist, steno typist, junior assistant, bill collector, வழக்காப்பாளர், வழக்கண்காணிப்பாளர், ஓட்டுநர் மற்றும் தனி உதவியாளர் ஆகிய பதவிகள் நிரப்பப்பட இருக்கின்றன. இந்த தேர்வுக்கான மொத்த காலி இடங்கள் ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு பணியிடங்கள். தமிழ்நாடு அரசால் அறிவிப்பு வெளியிடப்பட்ட நாள் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த தேர்வு நடைபெறும் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த டீட்டெயில்ஸ்லாம் வெளியிடப்பட்டுள்ள அதிகாரப்பூர்வமான இணையதளம் பார்த்தீங்க அப்படின்னா W W dot T N P S C dot government dot in அப்படிங்கிற இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இதனோட பேலன்ஸ் டீட்டெயில்ஸாக பார்க்கலாம்.